pattaampoochi episode 26. pattaampoochi தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீல வண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். சத்தம் கேட்டு வெளியே வந்தவன் திடுக்கிட்டான். தனக்கு தண்ணீர் கொடுத்தவன் நின்றிருந்தான். அவன் இடது கையில் மீனுவின் தலைமுடியை கையில் பிடித்தபடி, அப்பவே நினைச்சேன்டா, சைரன் சத்தம் எப்படிரா இந்த காட்டுக்குள்ளன்னு. எனக்கே வா. மீனுவுக்கு வலி தாங்க முடியவில்லை. கண்களில் கண்ணீர் வடிந்தது. தொண்டை வரை வந்த அழுகையை அடக்கி கொண்டாள். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்து போகாதீங்க, உசுருக்கு ஆபத்துன்னு சொன்னதானே என்றான் அந்த சாமியார். சின்ன பிள்ளைங்களை இப்படி பண்றியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என் குழந்தை தலையில இருந்து கையெடுறா என்றான் கதிரேசன். நீ தூக்கி வச்சிட்டு இருக்க பார், அந்த குழந்தைய தரையில போட்டுட்டு வந்த திசை தெரியாம போயிட்டே இரு. இனி உன் பொண்ணெல்லாம் கிடைக்க மாட்டா. நான் சொல்லும் போதே போயிருந்தா உன் பொண்ண நீ காப்பாத்தி இருக்கலாம். ஆனா இப்போ ரொம்ப கஷ்டம். இனி உன் பொண்ணும் எங்களுக்கு தான் சொந்தம். ஆனா இந்த ஆண் வர்க்கத்தை எல்லாம் நாங்க ஒண்ணுமே பண்றது இல்லை. ஏன்னா உங்களால தானே எங்களுக்கு இது போல குழந்தைங்கெல்லாம் கிடைக்கிறாங்க. ஆனா நீ ஏதாச்சும் மக்கார் பண்ணன்னு வச்சுக்கியேன் மச்சி, உன்னையும் கூறு போட்டு ஆட்டுக்கறியோட மிக்ஸ் பண்ணி வித்து போடுவேன், சரியா? அதுவரை பொறுமையாக கேட்டவன் ஒரு நொடி தன் குழந்தையின் கண்ணீரை பார்த்தான். தான் எங்கே வருந்துவேனோ என்று அத்தனை வலியையும் தனக்குள் புதைத்து கொண்டு நிற்கும் அந்த இளம் பிஞ்சுவின் கண்ணீரை பார்த்த நொடி மேலும் அவனுக்கு கோபம் வெறியும் பல மடங்காக மாறியது. வெறி பிடித்த நாயை போல மாறினான். தன் கையில் தூக்கி வைத்திருந்த சார்வை அப்படியே தரையில் கிடத்தினான். அதை பார்த்த பூசாரி அசட்டு சிரிப்பை உதித்தார். என்ன பண்ற? கீழே போட்டு விட்டு நிமிர்ந்தான். கதிரேசன் அவன் மேல் பாய்ந்தான். தன் குழந்தையின் தலையை பிடித்திருக்கும் அந்த கையை கடித்தான். அவன் அதை எதிர்பார்க்காமல் தடுமாறினான். முடியில் இருந்து கையை எடுத்தான். அவன் பிடியில் இருந்து வெளியில் வந்த மீனு பயத்தில் என்ன நடக்கப் போகிறதோ என்று தெரியாமல் செவற்றில் ஒட்டினார் போல ஓடிப்போய் நின்று சாய்ந்தான். பலமாக மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். கதிரேசன் வெறி பிடித்தவன் போல அவனை அடித்தான். இதுவரை தன் அப்பாவை இப்படி பார்த்து இராத மீனுவுக்கு பயமும் மேலும் அப்பாவின் மேல் மரியாதையும் அதிகமானது. அது மட்டுமின்றி மேலும் அவளுக்கு தைரியமும் அதிகமானது. நீ தைரியமான பொண்ணு தானே மீனு என்று சொன்னது அவள் கண்முன் வந்து போனது. அழுகையை நிறுத்தினாள்.
குனிந்து சாருவை எழுப்ப முற்பட்டார். அந்த பூசாரியை கொன்றால் அன்றி தன் குழந்தைகளை காப்பாற்ற முடியாது என்று தோன்றியது கதிரேசனுக்கு. சூரியன் மேற்கு நோக்கி இறங்க தொடங்கியது. பக்கத்தில் ஒரு கல் இருப்பதை பார்த்தான். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு udhaisri. நன்றி, வணக்கம்.